விஜய் சேதுபதி சார் இவங்கெல்லாம் பெரிய அறிவாளி புத்திசாலின்னு நம்பி அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள நம்ப வைக்கிற மாதிரி நம்மளும் அவங்களுக்கு கிளாப் பண்ணுவோம் அப்படின்னோடனே இவங்களும் ஆடியன்ஸும் கிளாப்பு பயங்கரமாக பண்ணோம். நம்ம பசங்க மிரண்டுட்டானுங்க, என்னடா நமக்கு இவ்வளோ பெரிய பாராட்டா ஃபேன்ஸானு. எடுத்தோடனே நம்ம சாண்ட்ராவையும் திவ்யாவையும் தான் வீர மங்கைகளில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. திவ்யா நீங்கள் பேஷண்ட், நீங்கள் ஓரமாக இருந்துங்க, சாண்ட்ரா வச்சு நான் எல்லாமே கேட்டுக்கிறேன்னாங்க. சாண்ட்ரா எல்லாத்துக்குமே சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சிரிக்காதீங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது சிரிச்சுட்டு இருக்கீங்க, அதுக்கு நிறைய டைம் வார்ன் பண்ணாங்க. எதுக்காக நீங்க வந்து பிக் பாஸ் சொன்னதை செய்யல, ஒர்க் இந்த ஒர்க் சொன்னா அந்த ஒர்க் சொல்றீங்க, அந்த இது மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. திவ்யா வந்து நீங்க வரும்போதே இங்க இதை இதெல்லாம் டி ஃபார் டிசிப்ளின் டெக்னிட்டி இதெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்க, அப்பவே சொல்லியிருந்தா நீ இப்படியே போயிருமான்னு நான் சொல்லியிருப்பேன். பிக் பாஸ் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேட்கணும். திவ்யா வந்து அவங்க ஒரு எஸ்கேப் ஆயிட்டாங்க பேஷண்ட்டு, பிரில்லியண்டா பிளான் பண்ணி. சாண்ட்ரா நீங்க தான் இப்போ வந்து இப்படி மாட்டிக்கிட்டீங்க, உங்க ரெண்டு பேருக்குமே வேலை செய்ய வக்கு இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டுட்டாங்க. உங்ககிட்ட எல்லாம் பேசி எனக்கே தலை வலிக்குதுன்னு விஜய் சேதுபதி சார் சொல்லிட்டாரு. திவ்யா வந்து அன்னைக்கு க்ளீன் பண்ணும்போது படுத்துக்கிட்டு கால் மேல கால் போட்டுட்டு ஆங்கிள் ஆங்கிளா அதெல்லாம் எதுக்கு பண்ணீங்கன்னும் போது ஒரு ஜாலிக்கு, நீ ஜாலியா இருக்கக்கூடாது ஷோல, ஷோ பாக்குற ஆடியன்ஸ் மட்டும்தான் ஜாலியா இருக்குன்னு அங்கேயும் நோஸ் கட் பண்ணி விட்டாரு. முடியலையான்னு கேட்டாரு. உடனே அவங்களும் முடியலையா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாரு. ஒரு முடியல அப்படின்னு திவ்யாவும் சொன்னோடனே போயிரு வெளியே வந்துருங்க அப்படின்ட்டாரு. அவ்வளோ முடியல சார்னு உஷாராயிடுச்சு. சரி உட்காருன்னாங்க. அதுக்கும் திவ்யா வந்து இல்லை இல்லை நான் உட்கார்றேன் உட்கார்றேன்னா சொன்னா உட்காரணும், இங்கே தேவையில்லாமலாம் பண்ணிட்டு இருக்க கூடாதுன்னு கொஞ்சம் ரூடாவே பிஹேவ் பண்ணிட்டாரு.